الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு நமக்கு வழங்கிய திருநாளை பெருநாளை அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டிய வழியில் வணக்கத்தை நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய போதனைகளையும் வசனங்களையும் ஓரளவு நாம் கேட்பதற்கு அமர்ந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் மூமின்களுக்கு எந்த ஒன்னையும் பரிசளிக்கிறார் இருந்தால் அதை தியாகத்தின் அடிப்படையில் அளிப்பதற்குத்தான் அவன் விரும்புகிறான். இந்த தியாகத்தில் வளர்ந்த இஸ்லாம், இஸ்லாம் என்றாலே அதோடைய வளர்ப்பு, அதோடைய ஆரம்ப ஸ்டேஜ், எதை பார்த்தாலும் எப்படி இருக்கும்? தியாகம்தான் இருக்கும். அதில் ஒரு நாளை தான் தியாக திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். தியாகத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு போதனைகளை நமக்கு தருகிறான் என்றால், இன்னமல் முஃமினீன அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வும் அவன் ரசூலுடைய பாதையிலையும், சும்மலம் யர்தாபு வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருக்கும் நம்பிய பின்னால் அதுல என்ன செய்யக்கூடாது? யர்தாபு, சந்தேகம் கொள்ளக்கூடாது, அதோட நிறுத்தக்கூடாது. என்ன செய்யணும் அடுத்து? பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் உயிர்களையும் அவனுடைய பாதை பாதையில் தியாகங்களையும் செய்ய வேண்டும். அவர்கள்தான் யாரு? நம்பிக்கை கொண்டவர்கள். இன்னமல் மூமின், அவர்கள் தான் நம்பிக்கை கொண்டவர்கள். அதோடு நிறுத்தாமல் உலாயிக்க ஹுமுஸ் சாதிகூன், அவர்களே உண்மையாளர்கள். அல்லாஹ் மூமினுக்கு ஒரு அடையாளமான ஒரு சொல்லை சொல்கிறான். அவன் மூமின் என்றாலே தியாகம்.
அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் நமக்கு ஒரு போதனையை தருகிறான். தியாகம் செய்து பழகுங்கள், அவர்கள் தான் மறுமையில் என்ன செய்ய முடியும், வெற்றியாளர்களாக இருக்க முடியும். வமை யுத்தியல்லாஹு வ ரசூலஹு ஃபஉலாயிக மா அல்லதீன அன்அமல்லாஹு, அல்லாஹ்வும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்போரே, வ அலைஹிம் மினன் நபியீன வ சித்தீகீன வ சுஹதாயி, அவர்கள் யாரோடு இருப்பார்கள் என்றால் நல்லவர்கள், தியாகிகள், நபிமார்களுடனும் உண்மையாளர்களுடனும் உயிர் தியாகிகள், வ சுஹதாயி அவர்களுடன் இருப்பார்கள். நல்ல இந்த தியாகிகள் யாரோட இருப்பாங்க? தியாகம் செய்யக்கூடியவர்கள் இந்த நல்லோருடன் நபிமார்களுடன் இருப்பாங்க. நபிமார்கள் தியாகிகள் தானே. இந்த சத்தியத்தை சொல்ல வந்த இடத்தில் அவ்வளோ தியாகங்கள். மறுமையில் ஒவ்வொரு தூதர்மார்களும் வந்து நிற்பாங்க ஒரு கூட்டத்தோட. ஒவ்வொரு சமுதாயம் ஒவ்வொரு கூட்டத்தோட வந்து நிற்கும். இப்ராஹிம் நபி ஒரு கூட்டத்தோட நிற்பாங்க, மூசா நபி ஒரு கூட்டத்தோட நிற்பாங்க, ஒரு உம்மத்தோட. சில தூதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, தனியா வந்து நிற்பாங்க. தியாகம் தானே. தனியா ஒரு மனிதன் நின்னு சத்தியத்தை சொல்றது, மனைவி கேட்கல, பிள்ளைகள் கேட்கல, தனியா வர்றாங்கன்னு அர்த்தம் என்ன? நபிமார்கள் அனைவரும் திருமணம் செய்தவர்கள், அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப யாருமே இல்லை, தனியா வந்து நிற்பாங்க. என்ன எங்க என்னாச்சு உம்மத்து, அல்லாஹ்க்கு தான் தெரியுமே. அப்படி ஒரு கேள்வியை கேட்பான், யாருமே கேட்கல. அதான் தியாகம். யாருமே கேட்கலாம் தன்னளவிலாத அவர்கள் அதை கடைபிடிப்பார்கள், சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், அதுக்கு ஓஞ்சி விடக்கூடாது. அப்ப இதுதான் தியாகம். அப்ப கட்டுப்பட்டு நடப்பவர்கள் யாருடன் இருப்பார்கள்? வஹுஸ்னு உலாயிக்க ரஃபீகா, மிக சிறந்த நண்பர்களுடன் இருப்பார்கள், நல்லவர்களுடன் இருப்பார்கள். அறிந்து கொள்ளுங்கள். தாலிக்க ஃபதுலு மினல்லாஹி வ கஃபா பில்லாஹி அலீமா, இதுதான் தெளிவான எனது வெற்றி, அல்லாஹ்வே இதுக்கு போதுமானவன் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒரு செய்தியை தியாகத்தின் அடிப்படையில் நமக்கு வலியுறுத்துகிறான். அடுத்து பாருங்க, தியாகம் செய்தவரை அல்லாஹ் அல்லாஹ் எப்படி நமக்கு சுட்டி காட்டுகிறான் என்றால், தியாகம் செய்தவர்களே வலவு நஷாவு லா அரீனக்கும் ஃபல அரஃப்னக்கும், உங்கள் தியாகம் செய்தவர்களை நாம் அடையாளம் காட்டாமல் விட்டு விடுவோமா? நபுலு வன்னக்கும் ஹத்தா நஅலமுல் முஜாஹிதீன வ மின்கும் வஸ்ஸாபிரீன, உங்களில் தியாகம் செய்தவரை பொறுமையாளரை நாம் அடையாளம் காட்டி விடுவோம், காட்டிவிடவே உங்களை நாம் சோதிக்கிறோம். வ நபுலுவ அஹ்பாரக்கும், தியாகிகளை சோதித்து பார்க்கிறேன், உங்களை சும்மா விட்டுருவோமா அடையாளம் காட்டுவதற்காக? தியாகிகளாலே பல சோதனைகள் இருக்கும், அதற்கு அவர்கள் கட்டுப்பட்டுத்தான் நடந்தாகணும், தியாகம் செய்தே பழகணும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு வலியுறுத்துகிறான். அதுபோக இன்னும் சொல்லுகிறான் ஆல இம்ரான், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலு ஜன்னா, நீங்க வந்து சொர்க்கத்துக்கு சாதாரணமாக நீங்கள் போய்விடலாமா நினைக்கிறீர்களா? ஃபலம்மா யஅலமில்லா அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் சாபிரீன். அல்லாஹ் தியாகம் புரிந்தவரை அடையாளம் காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளம் காட்டாமலும் நீங்கள் சொர்க்கம் செல்ல விரும்புகிறீர்களா? இப்படிப்பட்ட ஆளுகள் தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்று கேள்விக்குரிய எழுப்புறான். இப்படிப்பட்டவங்க தான் போக முடியும். ஒண்ணுமே இல்லாம எப்படி அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் பரிசாக தருவான் கேட்கிறான். ஒரு தியாகம் இல்லாம எப்படி பரிசாக தந்து விடுவான்? வெறுமனே இந்த தொழுகையும் இந்த நோம்பும் இதர சட்டங்களும் நம்மளை சொர்க்கம் கொண்டு சேர்த்து விடும் என்றால் தரஜாவும் கண்ணியமும் கிடைக்கணுமே. அதெல்லாம் நிக்குமா சொர்க்கத்திற்கு முன்னாடி? அதெல்லாம் ஒரு கடமை. அதுபோக தியாகம் என்ன செய்தாய்? அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நீ ஆற்றக்கூடிய ஒரு நன்றிகள். அதோட நின்னுருமா? மிஷின் மாதிரி தொழுததோட உன்னுடைய கடமை முடிந்து விடுமா? அப்ப அப்படி அல்லாஹ் என்ன செய்றான்? ஒரு கேள்விக்குறியை எழுப்பி இப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள் இருக்க முடியும், இப்படிப்பட்டவர்களாக இந்த தியாகம் செய்யும் மனப்பான்மை உள்ள மக்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று வலியுறுத்துகிறான். அப்படிப்பட்டதுதான் தூதருடைய வாழ்க்கை. நபிகள் நாயக வாழ்க்கை அப்படிப்பட்டது தானே. அவர்கள் நாற்பது வருஷம் நல்ல நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதுக்கப்புறம் வாழலையே. நமக்கு முன்மாதிரி நம்முடைய தூதரா இருக்கக்கூடியவருடைய வாழ்க்கை எப்படி அமைந்தது? நல்ல செல்வந்தர், அவங்க மனைவியும் செல்வந்தர், செல்வ சீமாட்டி. ஆனா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி? முழுக்க முழுக்க தியாகம். இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையை பார்த்தால், கடைசி வாழ்க்கையை பார்த்தா சாப்பிடுறதுக்கு வழி வழி இல்லாத அளவுக்கு தியாகம். அந்த அளவுக்கு இப்ப இருக்கிறோமா நம்ம? கிடையவே கிடையாது. நினைத்திருந்தால் அவங்க சுகபோகமாக வாழலாம். ஏன்னா காபீர்கள்லாம் வந்து கேட்டாங்க, உங்களுக்கு அனைத்தையும் தருகிறோம், இந்த கொள்கையிலிருந்து பின்வாங்குங்க. வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்ப தியாகம் செய்வதற்கு எப்படி தயாராக இருந்தார்கள். அந்த வழிமுறையை நம்ம பின்பற்றுறோம். தியாகம் என்றால் என்ன? அல்லாஹ்வின் பாதையில் பாடுபடுவதுதான், சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான், அசத்தியத்தை தடுத்து நிறுத்துவதுதான், அல்லாஹ் தடை செய்த காரியத்தை செய்யாமல் இருப்பதுதான் தியாகம். அது சொன்னதை செய்திருவோம். நோன்பு தொழுகை அதெல்லாம் வந்துருவோம். தடை செய்திருப்பான, அதற்கு மன இச்சையை நாம் போட்டுவிடக்கூடாது. மனம் முரண்டாக அது எனக்கு பிடித்திருக்குன்னா அப்படிதான் செய்வேன் போகிவிடக்கூடாது. அதுதான் தியாகம். அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப தியாகம் செய்தார் அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களுக்கு நான் அடையாளம் காட்டாமல் இருந்து விட மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். அடுத்து பாருங்க, அல்லாஹ் நம்மளை வந்து விலக்கி வாங்கிக்கிட்டேன்ட்டான். எதுக்கு தெரியுமா? இந்த ஆயத்தை பாருங்க. இன்னல்லதீன இஸ்தரா மினல் மூமினீன, நம்பிக்கை கொண்டவரை நான் விலக்கி வாங்கி கொண்டேன். நம்பிக்கை கொண்ட மக்களை எதற்கு விலக்கி வாங்கி கொண்டேன்? அன்புசகம் அம்வாலகும் பி அன்ன அன்னல் ஜன்னத்தை, ஜன்னத்தை சொர்க்கத்திற்கு பகரமாக மூமின்களை உங்களை நான் விலக்கி வாங்கிக்கிட்டேன். அந்த சொர்க்கம் வேணும்னா உங்களை விலக்கி வாங்கிக்கிட்டேன். அதுக்கு நீங்க என்ன செய்யணுமா?
உங்களையும் உங்களை சார்ந்தவரை அன்புசிக்கும் விலைக்கு வாங்கிக்கிட்டேன், அதற்கு உங்களுடைய பொருளாதாரத்தையும் வாங்கிக்கிட்டேன், அல்லாஹ்வின் பாதையில செலவு பண்ணுங்கிறான். பொருளாதாரத்தை வாங்கி கொண்டேன். யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வ யக்துலூன வ யுக்துலூன, நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் பிறரை கொல்லவும் செய்கிறீர்கள், போருக்கு போனா அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படவும் செய்கிறீர்கள், தியாகம் செய்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு பகரம் என்ன தெரியுமா? சொர்க்கம். வ இஸ்தரா, உங்களை விலைக்கு வாங்கி கொண்டேன், விலைக்கு வாங்கி கொண்டேன் அல்லாஹ் சொல்லிட்டு அதற்கு விளக்கம் கொடுக்கிறான். அதற்கு ஒரு விளக்கு சும்மா வாங்கல, உங்களுக்கு அதற்கு பகரமாக நான் சொர்க்கத்தை வைத்திருக்கிறேன். அதற்கு தியாகம் என்ன? ஒண்ணு ஒன்னா சொல்றான். உயிர், பொருளாதாரம் உங்களை வாங்கி கொண்டேன், அந்த பொருளாதாரத்தை நீங்கள் செலவு பண்ணணும். அதை சொல்லிட்டு இன்னும் ஒன்றை அதை சொல்லுகிறான். இது வந்து நான் நேத்து இன்னைக்கு உங்களை மட்டும் வாங்கல, வாதல் அலை ஹக்கா, நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். ஃபி தவராத்த வல் இன்ஜீல வல் குர்ஆன், இதை தான் தவராத்திலையும் நாம் எழுதியிருக்கோம், அவரை நாம் விலைக்கு வாங்கினோம். இஞ்சிலையும் இதை தான் இருக்கிறது, குர்ஆன்லையும் இதுதான். மூணையும் சுட்டி காட்டுகிறான். புதுசா உங்களை வந்து நான் இந்த புதுல சொல்லல, இதுக்கு முன்னாடி இதே நிலைதான். மறுமை என்றால் சொர்க்கம் என்றாலே நான் விலைக்கு வாங்கி விடுவேன் மூமின்களை, அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளணும். மன் அஃபா வ யஹ்தில்லாஹு மினல் ஃபயஸ்தக்ஃபிரு, அதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்றவன் யார்? உங்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றக்கூடியவன் யார்? நான் அல்லவா? விலைக்கு வாங்கிட்டு உங்களை கைவிட்டுருவனா? நான் தானே உங்களுக்கு சொர்க்கத்தை தர போறேன், கைவிட்டு விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பையக்குமுல்லதீன பி ஆமனு பிஹி தாலிக ஃபௌசுல் அதீம், இப்படிப்பட்டவர்களுக்கு தான் மகத்தான வெற்றி இருக்கு, அவர்கள் மகிழ்ச்சியில் இருப்பார்கள், அவர்கள் ஒரு நல்ல வியாபாரத்தை செய்து விட்டார்கள். இதுதான் ஒரு நல்ல வியாபாரம். எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், மேல இஸ்தரா விலைக்கு வாங்கி கொண்டேன், கீழே அல்லாஹ் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறான். நான் இப்படிப்பட்ட ஒரு வியாபாரத்தை சொல்கிறேன், இப்படி சேர்ந்தவர்கள் தான் சரியான முறையில் வெற்றி அடைந்து கொண்டார்கள். அப்படியாவது நேர்வழிக்கு வா, நான் உனக்கு உன்னுடைய பாலிசியிலே வருகிறேன், தியாகம் செய். உனக்கு வியாபாரம் செய்யறாங்க எவ்வளவு தியாகம் பண்ணுவ உலக வாழ்க்கையில, அடிப்படுவ, மிதிப்படுவ, ஏச்சி வாங்குவ. அதே போல அல்லாவின் பாதையில வா. மனிதன் ஆதாயக்காரன், அவன் பைசாக்காக ஓடுவான் அப்படின்னு அதை சுட்டி சுட்டி காட்டி விட்டு இங்க வா, இது ஒரு வியாபாரம், ஓடியா, உன்னை நான் விலைக்கு வாங்கிக்கிட்டேன், நீ என்ன தெரியுமா வியாபாரம் செய்யணும், இதெல்லாம் செய்யி, அதற்கு பகரம் என்ன? சொர்க்கம் என்று அல்லாஹ் ஒன்பதாவது சூறால நூத்தி பதினொன்னாவது வசனத்தில் நமக்கு எடுத்துரைக்கிறான். அதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், இப்படிப்பட்டவர்களை நான் விலைக்கு வாங்கி கொண்டேன். ஐயமா மினன் நபியு காத்தல, நபிமார்களை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். நபிமார்கள் அதிகமாக போர் செய்தார்கள். மாஹு ரப்பியுன கசீரா, அதிகமான போர்கள் செய்தார்கள். அதற்காக அவர்கள் கவலைப்படவில்லை, தியாகம் செய்தார்கள்.
ஃபமா ஹனௌ லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ் வமா சஅவு மா இஸ்தகானு. அவர்கள் தளர்ந்து விடவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை, பணிந்து விடவும் இல்லை. அவ்வளோ கஷ்டம். கஷ்டம்னா சாதாரண கஷ்டமா? தியாகம், தியாகம், தியாகம். மறுவேளை உணவுக்கு வழி கிடையாது, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அதுலயும் போர் செய்தார்கள் அல்லாஹ்வின் பாதையில். அதற்காக அவர்கள் தளர்ந்து விடவில்லை, கவலைப்படவில்லை, பணிந்து கூனி குறுகி நிற்கவும் இல்லை, தைரியமாக நின்றார்கள். வல்லாஹு யுஹிப்பு சாபிரின். அப்படிப்பட்ட ஒரு பொறுமையாளர்களை தான் அல்லாஹ் விரும்புகிறான். இப்படிப்பட்ட தியாகம் செய்யணும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? மூமின்களுக்கு எடுத்துரைக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்களாக நீங்கள் இருங்கள். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் என்ன இருக்கிறது? சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுகிறான். அப்படிப்பட்ட நீங்கள் அறிந்தால் எது சிறந்தது தெரியுமா? நீங்க அறிந்தா உங்களுக்கு சிறந்தது எது என்றால், துமினு பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் தூதரையும் நம்ப வேண்டும், கட்டுப்பட வேண்டும். துஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் தியாகம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் பாடுபட வேண்டும். பி அம்வாலிஹிம், உங்கள் சொத்து பத்துகளை செலவு பண்ண வேண்டும். வ அன்ஃபுசிக்கும், அதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் போரிடுங்கள், உயிர் தியாகம் இடுங்கள், அறப்போர் புரியுங்கள், பொருளாதாரத்தை செலவழிங்கள். தாலிக்க கைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமுன், நீங்கள் அறிந்திருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது. இதுதான் சிறந்தது. சிறந்தது, மிகப்பெரிய சிறந்தது என்னது? தொழுகையில அதுல போறோமே, அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது கடமை, அடிப்படை கடமை. அதோட முடிஞ்சு விட்டதா? அடுத்த சட்டங்கள் கிடையாதா? இந்த மாதிரி தியாகத்துக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் இதே மாதிரி வசனங்கள் அதிகம். நபிமார்களுடைய வரலாறில் இதுதான் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு நல்மூமினாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாளை தான் தியாக திருநாளை நம்ம நினைவு கூறுகிறோம். இப்ராஹிம் நபி வரலாறுல அனைத்தும் தியாகம், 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 வாழ்க்கை பூரா தியாகம். அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? இப்ராஹிம் நபி சொல்றது மஹியா வ மமாதி. எப்படி என்றால் என் வாழ்வும் என் மரணமும் அனைத்தும் அல்லாஹ்வின் பாதையில் நான் பாடுபடுவேன். இதுதான் தியாகம். வா நுசுகி, என்னுடைய வணக்க வழிபாடு எப்படி தெரியுமா இருக்கும்? மஹியா மமாதி, மரணமும் வாழ்வும் என் வாழ்க்கை பூரா என் இறை வழியில் இருக்கும். இதுதான் இப்ராஹிம் நபியுடைய முழக்கமாக இருந்தது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தியாகிகளாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.